நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, ஆதனூர் பேராசிரியர் வே ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, மகிழ்ச்சி. இப்போ என்னன்னா, ரொம்ப வைரலாக போய்க்கிருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, jallikattu சம்பந்தமான செய்திகள் தான். வருகின்ற 16, 17 இந்த மாதிரி நாட்களில் jallikattu வந்து இருக்குது. நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஜாதி பெயரை சொல்லி மாடுகளை அவிழ்த்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனால் மதிப்பிற்குரிய அண்ணன் John pandian போன்ற ஆட்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜாதி பேர் சொல்லியே நீங்கள் மாடை அவுத்து விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே பேசுகிறாங்க. ஸோ இதனுடைய பேச்சுகள்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஜாதி பேர் சொல்லி மாடு அவிழ்த்து விடுவது சரியா, இல்லை ஜாதி பேர் சொல்லாமல் மாடு அவிழ்த்து விடுவது சரியா?
இந்த இடத்துல நேர்காணல் எடுக்கக்கூடியவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். 2017க்கு முன்பு jallikattu பீட்டா அமைப்பால் தடை செய்யப்பட்டிருந்தது. எத்தனை ஆண்டுகள் என்பது தெரியும் எல்லோருக்கும். அப்பொழுது சாதி பேரை சொல்லி தடை செய்யப்பட்ட காலத்தில் சாதி பேரை சொல்லி அவுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் John pandian அவர்கள் எங்கே போனார் என்று நீங்கள் சொல்ல முடியுமா?
எப்படி?
இல்லை ஏதாவது போராட்டத்தில் கலந்தாரா?
இல்லை இல்லை
இல்லை jallikattu நடத்துவதற்கு எத்தனை போராட்டங்களிலே கலந்திருக்கிறார்? இதை நடத்துவதற்கு இல்லை ஏதாவது வழியிலே நின்று இந்த மக்களுக்காக களத்தில் நின்றதை ஏதாவது சான்று இருக்கிறதா? இல்லை. இல்லை இந்த போராட்டங்களிலே அவர் சாதி பேரை சொல்லி அவுக்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த மக்கள் அவர் சொல்லக்கூடிய எத்தனை பேர் வழக்கை சுமந்திருக்கிறார்கள் jallikattu போராட்டத்தில், எத்தனை லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள் என்கின்ற டேட்டாவை அவரால் சொல்ல முடியுமா? இதெல்லாம் எதற்குமே அவரால் பதில் சொல்ல முடியாது. இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய பிழை என்னவென்றால், இது போன்ற வந்து சாதி பெயரை சொல்லி மீண்டும் சனாதனத்தை கட்டமைப்பதற்கான ஒரு முயற்சியை அண்ணன் John pandian செய்ய முயற்சிக்கிறார் என்றுதான் இதை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் சாதி ஒழிப்பை மக்கள் விடுதலை என்று களமாடுகிற கட்சிகளும் இங்கு உண்டு. ஆனால் இவர் சாதியை ஊக்கப்படுத்துகிறார் என்றால் அதற்கு என்ன நிலை ஏற்படும் என்றால், பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற மீண்டும் இந்த மண்ணில் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு யுத்தியை பிஜேபி செய்கிறது என்றால் பிஜேபியோடு இருக்கிறவர்கள் அதைத்தானே யோசிப்பார்கள், அதைத்தானே சிந்திப்பார்கள். அந்த அடிப்படையிலே அவர் வந்து அந்த சனாதனத்தையும் பிஜேபியோடைய அஜெண்டாவையும் அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுகிறவராக இருக்கிறாரே தவிர ஒரு மக்களுக்கான பிரதிநிதியாக இல்லை என்பதை நான் உணர முடிகிறது.
இல்லை, இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ jallikattu ல வந்து மாடை அவிழ்த்து விடுறது என்பது தன்னுடைய ஒரு பெருமை அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. அப்படி பெருமை அப்படின்ற பட்சத்தில் தன்னுடைய ஜாதி பேரை சொல்றதுல உங்களுக்கு என்ன சிக்கல், சொன்னா சொல்லிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து கிளைம் பண்றாரு.
தமிழகத்தில் வந்து 2017 தான் பீட்டா அமைப்பு 2-3 ஆண்டுகள் jallikattu நடக்கலை. 2017 வந்து தமிழகத்தில் ஏறக்குறைய 1 கோடி பேருக்கு மேலாக தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினார்கள். அதில் சாதி கிடையாது, மதம் கிடையாது, அனைத்து மக்களும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் தமிழர்களாக களத்தில் நின்றார்கள். சாதியால் அங்கே ஒன்றும் சேர முடியலை, எந்த மதத்தாலும் ஒன்றும் சேரலை. கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய நான் தான் ஆண்ட பரம்பரை என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், அனைவருமே அண்ணன் தம்பிகளாக 1 கோடி பேர் நின்று போராடி வாங்கி கொடுத்த உரிமை. 2017க்கு முன்னாடி நீ சொல்கிற மாதிரி சாதி பேரை சொல்லி அவுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா ஓகே ரைட், ஏற்றுட்டு போகலாம்.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஆனால் 2014 1 கோடி பேர் சாதியை கடந்து மதத்தை கடந்து தமிழனாக நின்று, வீர தமிழனாக வீர தமிழிச்சியாக நின்று போராடி வாங்கி கொடுத்த உரிமை. அந்த போராட்டத்தில் கூட கடைசியாக அந்த அதாவது வந்து jallikattu க்கு உரிமை பெற்றுவிட்டோம் என்கின்ற இது வந்துருச்சு, செய்தி ஆர்டர் வந்துருச்சு, ஜியோ வந்துருச்சு.
ஆர்டர்
அந்த ஆர்டர் வந்ததை சொல்வதற்கு கூட சங்கடப்பட்டு விட்டு இப்படி ஒரு போராட்டத்தை உலகத்தில் எங்குமே நடக்கவில்லை, தமிழகத்திலே தமிழர்கள் நடத்தி விட்டார்கள் என்று அதை எப்படியாவது இனிமேல் இது ஒன்று போராடக்கூடாது என்கின்ற அன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி அரசும் அதிமுக அரசும் இணைந்து 1 கோடி மக்களை அடித்து துன்புறுத்தியவர்கள் அதிமுகவும் பிஜேபி என்பதை மறந்துவிட மாட்டார்கள் தமிழர்கள். சுக்குநூறாக அடித்து நொறுக்கினார்கள். சென்னையில் இருக்கக்கூடிய மீனவர்களை விரட்டி விரட்டி அடித்தார்கள் காவல்துறை. உங்களுக்கு அனுமதி வந்து விட்டது jallikattu அப்படின்னு சொல்வதற்கு பதில் சொல்லாமல் அடித்து விரட்டியவர்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள். அதே பிஜேபியை சேர்ந்த மத்திய அரசும் மாநில அரசும் செய்தார்கள். குண்டு தீயை பற்ற வச்சார்கள் வண்டிகளிலே, இவர்கள் பற்றவை போல சித்தரித்தார்கள். இப்படி தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் அடித்து காவல்துறை வந்து போராடியவர்களை அடித்து துன்புறுத்தினார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் வழக்கு பதிவு செய்தார்கள். எந்த மாவட்டத்திலே இருந்து வந்து இங்கு போராடியவர்கள் உண்டு. அலங்காநல்லூர் பகுதிகளிலே பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்வேறு சென்னையிலிருந்து கூட இங்கே வந்து போராடினார்கள். அனைத்து பேரும் இங்கே வந்து போராடினார்கள். போராடியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் எந்த சாதிக்காரர் என்று கூட தெரியாது, எந்த மதத்துக்காரர் என்று கூட தெரியாது. இப்படி சாதியை கடந்து மதத்தை கடந்து பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து வந்தவர்கள் பஸ்ஸை மறித்தார்கள், பஸ்ஸை ஓட விடாமல் செய்தார்கள், ரயிலை ஓட விடாமல் செய்தார்கள். அனைவரும் அண்ணன் தம்பிகளாக நின்று போராடி வாங்கி கொடுத்த உரிமையில் சாதி பெயரை சொல்வோம் என்றால் எவ்வளவு வெட்கக்கேடான ஒரு விஷயம். மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறாரா? இதைத்தான் நான் கேட்கிறேன். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? இது நீ போராடி வாங்கி கொடுத்த உரிமையா? இல்ல நீ சொல்லக்கூடிய சாதி பெருமை என்று பேசக்கூடிய வாங்கி கொடுத்த உரிமையா? தமிழன் ஒற்றை தமிழன் ஒற்றை தமிழச்சி என்று வீரத்தமிழன் வீர தமிழச்சி என்று பறைசாட்டி வாங்கி கொடுத்த உரிமை. உலகத்தில் வாழக்கூடிய அண்டை நாடுகளில் கூட தமிழர்கள் போராடினார்கள் இந்த மாட்டுக்காக. இது வந்து ஒரு எல்லாரும் சொல்றாங்க பெருமைப்படுத்துவதற்காக விழா அல்ல, இது வந்து இந்த நாட்டு மாட்டுடைய இனத்தை காப்பாற்றுவதற்காக விவசாயத்தின் மிகப்பெரிய நண்பன் என்பது காளமாடு.
ஆமா.
அதாவது வந்து கலப்பின மாடு என்பது வேறு. இந்த காளமாட்டிலே வரக்கூடிய சாணம் இது வந்து பார்த்தோம்னா இயற்கை விவசாயம் செய்வதற்கு யூரியா தேவையில்லை, பொட்டாஸ் தேவையில்லை. இதெல்லாம் வந்து கார்ப்பரேட் மூலமாக மக்களுக்கு விவசாயத்துக்கு பயன்படுகிறது. இதனால் நோய் உண்டாகிறது. ஆனால் காளமாடு இருந்தால், காளமாட்டோட இனம் பெருக்கம் இருந்தால் கண்டிப்பாக வந்து விவசாயம் இயற்கையோடு இருக்கும், நோய் நொடி இல்லாமல் வாழும் என்றுதான் இந்த காளமாட்டு இனத்தை காப்பாற்ற வேண்டுமானால் jallikattu ஒன்று தேவை இருக்கிறது, ஏறுதழுவல் என்கின்ற விளையாட்டு தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த மக்கள் காளமாட்டு என்கின்ற இனத்தை காப்பாற்ற வேண்டும், அதற்கு jallikattu தேவை. இது தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டு, ஏறுதழுவல் விளையாட்டு வேண்டும் என்று போராடினார்களே தவிர சாதிக்காக யாரும் இங்கு போராடவில்லை. இதை அண்ணன் John pandian அவர்கள் தயவு கூர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சரி, இவ்வளோ டேட்டா சொல்கிறீங்களே நீங்கள், ஆனால் வந்து இவ்வளோ டேட்டா வந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் வந்து ஒரு தலைவராக இருக்கின்ற நபருக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லா சமுதாய மக்களுமே ஒன்று சேர்ந்தது தான் போராட்டம் பண்ணி jallikattu உரிமை மீட்டெடுத்தாங்கன்ற விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அப்படி இருந்த போதிலும் கூட இவர் எதற்காக அந்த ஜாதியை மையப்படுத்தி பேச வேண்டிய தேவைகள் என்ன இருக்குது?
சாதியை மையப்படுத்துவதற்கான காரணம் என்னவென்றால், சாதி எங்கே உருவாகிறது என்றால், சாதி எங்கே சனாதனம் எங்கே இருக்குது என்றால், வழிபாட்டு தலங்களில், விளையாட்டு தலங்களில், இந்த இடத்துலலாம் சாதி மேலோங்கி நிற்கிறது. அங்கே ஒரு திருவிழா நடந்தால் முதல் மரியாதைக்காரன் அப்படின்றது வந்து மரியாதை கொடுப்பார்கள். ஒரு மேடையில் வைத்துக்கொண்டு ஒரு துண்டு போடுவார்கள், ஒரு விபதி கொடுப்பார்கள். முதல் மரியாதைக்காரன், இரண்டாவது மரியாதைக்காரன், மூன்றாவது மரியாதைக்காரன், அது எந்தெந்த சாதிக்காரன் என்று அடையாளப்படுத்துவார்கள். இதுவெல்லாம் சனாதன கட்டமைப்பு. இது சனாதன கட்டமைப்பு. இதே போல விளையாட்டுகளிலும் சாதி பெயரை சொல்லி அவிப்பது வந்து ஒரு சனாதன கட்டமைப்பு. ஆக அந்த சனாதன கட்டமைப்பை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு பல்வேறு வழக்கறிஞர்கள் போராடியதன் விளைவாக சாதி பேர் இல்லாமல் வந்துவிட்டால் சனாதனம் இங்கு இருக்காது. அப்ப சனாதனத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால் சாதி பெயரோடு இயங்க வேண்டும். அப்ப பிஜேபியோட அஜெண்டாவை அவர் எக்ஸிக்யூட் பண்றார். அண்ணன் John pandian என்ன செய்யறார் என்றால், பிஜேபி என்ன அஜெண்டா இருக்கிறதோ அந்த அஜெண்டாவை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு மீடியேட்டர் அப்படி தான் சொல்ல முடியும் இருக்கிறாரே தவிர, சாதி பேர் இல்லாமல் வந்துவிட்டால் அண்ணன் தம்பி ஆகிவிடுவார்கள்ல, தமிழர்கள் ஆகிவிடுவார்கள்ல.
இவர்கள் பிழைப்பு இருக்காது.
இதில் வந்து சனாதனவாதிகள் வந்து பிழைப்பு நடத்த முடியாது, அரசியல் செய்ய முடியாது. ஆக அந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு மீண்டும் சனாதனத்தை நிலைநிறுத்துவதற்கு இது போன்ற யுத்தியை பிஜேபியின் மூலமாக கையாளுகிறார்.
இப்போ இந்த மாதிரி ஒட்டுமொத்த தமிழர்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஜாதி பேரை சொல்லி அவிழ்ப்பது என்பது தவறான விஷயம்தான். ஏன்னா நான் போராடி ஏன், ஆனால் வந்து ஏன் ஜாதி சொல்ல ஓன் ஜாதி சொல்ல பிரச்சனை வரும், நம்மளாம் தமிழர் என்ற மையப்புள்ள ஒன்றுன்னு தான் போராட்டம் பண்ணோம். ஆனால் அப்படி இருந்த போதும் கூட வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்லாரு அப்படின்ற பட்சத்தில் மக்கள் அவரை வந்து எப்படி பார்ப்பாங்க? ஆக்சுவலாக jallikattu க்காக போராடிய ஒட்டுமொத்த தமிழர்கள் இந்த மாதிரி ஜாதி பேரை சொல்லி மாடு அவிழ்க்கணும்னு சொல்லப்படுகின்ற அண்ணன் John pandian அவர்கள் எந்த கோணத்தில் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது மக்கள் எப்படி பார்க்க போகிறார்கள் என்பதை தான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். குறிப்பாக சாதி பெயரை சொல்ல வேண்டும் என்று அவர் சொல்லுகிற பொழுது தமிழனாக நின்று போராடிய கோடிக்கணக்கான மக்கள் இதயத்தை அவர் அம்பை வைத்து குத்தி எரிந்திருக்கிறார் என்று தான் சொல்ல முடியும். ஏனென்றால் அவன் சாதியை கடந்து அந்த களத்தில் நின்றான், தமிழன் என்கின்ற ஒற்றை பார்வையில் நின்றான். இது நம்முடைய பண்பாட்டு விழா, இந்த தமிழருடைய விளையாட்டு விழா என்று நின்றான்.
ஜாதியோட விழான்னு நிக்கல.
சாதியில நிக்கல. அத்தனை பேரும் இதயத்திலும் இவர் மிகப்பெரிய ஒரு விஷத்தை எரிந்திருக்கிறார், எய்திருக்கிறார் என்றுதான் அவர்கள் உணர்வார்கள்.
இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பேசுவார் தெரிஞ்சுதான் நம்ம போராட்டத்தையும் பண்ணிருக்க மாட்டோம் மேடம் அப்படின்னு நினைப்பாங்க.
இது அவருக்காக போராடலை. ஒரு விஷயம் என்னண்டா, சில பேர் இப்படித்தான் இருப்பார்கள், அவர்களுக்காக நம்ம போராடலை, நம் இந்த எண்ணத்துக்காகவும் தமிழுடைய பண்பாட்டுக்காகவும் போராடி இருக்கிறோம் என்று கடந்து செல்கின்றார்கள். ஆனால் இவர் பேசுகின்ற விஷயம் என்னவாக மாறும் என்றால், இவரும் இந்த மண்ணிலே ஒரு சனாதன சங்கியாக மாறிக்கொண்டிருக்கிறார். இது ஒரு ஆபத்தான போக்கு. இவருடைய செயல்பாடு என்பது ஒரு பிற்போக்குத்தனமான செயல்பாடு என்பதை இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு ஆபத்தான போக்கு என்பதை உணர்வார்கள் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு அவர் சொல்லுகிறார், சாதி பெயரை சொல்லி அவுக்க வேண்டும், அதுதான் பெருமை என்று சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு தென் மாவட்டங்களிலே எத்தனை இடங்களிலே படுகொலை நடந்திருக்கிறது, எத்தனை இடங்களிலே கிராமத்திலே பேருந்தில் சென்றால் செல்லக்கூடாது, சாமா உட்காரக்கூடாது என்று இறக்கி விடுகிறான்.
அதே ஜாதி பேர்னால.
அதே சாதி பேர்னால. அதே மாதிரி ஹோட்டலில் போய் மற்ற சாதிக்காரர்களை உட்கார்ந்து சாப்பிடலாம், இவர் சொல்லுகின்ற அதே சாதிக்காரர்கள் உட்கார்ந்து சாப்பிட முடியவில்லை, கையிலே வாங்கி தான் செல்ல முடியும். தண்ணி பிடித்தால் கூட அந்த பொது குழாயிலே தண்ணி மற்ற சாதியின் மீது தெரியக்கூடாது என்று சாதியோ சிந்தனையோடு செயல்படுகிறார்கள். இதுக்கெல்லாம் வாய் திறக்காத அண்ணன் John pandian அவர்கள் சாதி பேரை சொல்லி அவுக்க வேண்டும் வாய் திறக்கிறார் என்றால் இவர் ஒரு மிகப்பெரிய சனாதன சங்கி இல்லையா?
கண்டிப்பா.
சனாதன சங்கியாக தானே மாறிக்கிட்டு இருக்காரு. இப்போ இதுக்கெல்லாம் யார் கேள்வி கேட்பது? ஒரு காலத்தில் மிகப்பெரிய இடதுசாரி சிந்தனையாளர், மிகப்பெரிய ஒரு போராளி, மிகப்பெரிய அந்த மக்களுக்கு கலகம் செய்தவர், எதையும் அஞ்சாமல் என்று கலகம் செய்த ஒரு நபர் இன்றைக்கு இந்த ஒட்டுமொத்த மக்களையும் ஏதோ ஒரு திசையிலே கொண்டு போய் சேர்த்து அடகு வைத்து விட்டார் என்று தான் நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையிலே சாதி பெயரை சொல்லி அந்த மக்களை ஒரு தவறான பாதையில் வழிநடத்தக்கூடிய நபராக மாறிக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். ஆக இந்த இடத்துல சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், அண்ணன் John pandian போன்றவர்களுக்கு மிகப்பெரிய இடதுசாரி சிந்தனையாளர், தயவுசெய்து இது போன்ற சாதியை ஊக்கப்படுத்துகிற செயலை தவிர்த்துவிட்டு ஒரு தமிழனாக, ஒரு இந்த மண்ணில் மனிதன் மனிதனாக வாழ்வதற்கான ஒரு கருத்து ஆளுமையை இந்த மண்ணிலே விதைக்க வேண்டும் என்று உங்களின் தம்பியாக ஒரு வேண்டுகோளாக அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு இந்த இடத்துல வைக்கிறேன்.
நன்றி சார், நன்றி சார்.